என்ன மன்னிச்சிருங்கப்பா. நீங்க என் மேல வச்சிருந்த எல்லா நம்பிக்கையையும் நான் கெடுத்துட்டேன். வெளியே சொல்லவே முடியாத அசிங்கத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். உங்களோட இந்த நிலைமைக்கு நான் தானப்பா காரணம். உங்களை நான் எப்படிப்பா சரியாக்குவேன்? நான் உங்க கூட இல்லைனாலும் என் மனசு எப்பவும் உங்களையும் அம்மாவையும் சுத்தி தான்ப்பா இருக்கு. நான் செஞ்ச தப்புக்கு நீங்க வலி அனுபவிக்கிறீங்க. உங்களையும் அம்மாவையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்லப்பா. எனக்கு உங்க மகளா வாழணும்னு ஆசையா இருக்குப்பா. பவித்ரா பவித்ரான்னு நீங்க மறுபடியும் கூப்பிட மாட்டீங்களான்னு ஏக்கமா இருக்குப்பா. உங்களை செல்லமா மிரட்டிக்கிட்டு உங்க தோல்ல சாயணும்னு தவிப்பா இருக்குப்பா. உங்க பழைய பவித்ராவா நான் இனி மாறவே முடியாதா? பெத்த அப்பா அம்மாவையே திருட்டுத்தனமா பாக்குற நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுப்பா. I miss யூப்பா.
பவித்ரா, பவித்ரா,
என்னங்க
பவித்ரா,
என்னங்க
பவித்ரா, பவித்ரா,
என்னாச்சுங்க?
எங்கம்மா இருக்க நீ? இங்கதான் இருக்கன்னு தெரியும்.
என்னங்க என்னங்க என்னாச்சுங்க?
என் முன்னாடி வாமா. பவித்ரா, நீ இங்கதான் இருக்கன்னு தெரியும்.
ஏங்க என்னாச்சுங்க?
பவித்ரா வந்திருக்கா.
ஏன் இப்படி புலம்புறீங்க?
பவித்ரா வந்தா. பவித்ரா வந்திருக்காமா? அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காமா?
அவ இங்க வரலங்க, வரவே மாட்டாங்க.
இ- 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 இல்லம்மா, பவித்ராவோட குரலை நான் கேட்டேன். அவ என்கிட்ட பேசுனா. அப்பா, உங்க மகளா மறுபடியும் மாறணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொன்னாம்மா. அதை என் காதால கேட்டம்மா. பவித்ரா, பவித்ரா,
ஏங்க, என்னங்க, எப்ப பாரு அவள பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்ததா இப்படி முடியாம படுத்திருக்கீங்க. பேசாம படுங்க. அவ இங்க வரவே இல்லங்க. சும்மா திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா பவித்ரா, உங்க அம்மா நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிறம்மா. தயவு செஞ்சு என் முன்னால வாம்மா. நீ இங்கதானே இருக்க.
பவித்ரான்லாம் நமக்கு யாரும் இல்லங்க. அவளுக்கும் நமக்கும் எந்த உறவும் இல்ல. அவ செத்துட்டாங்க.
ஏய், அப்படி இல்ல சொல்லாத, அப்படி இல்ல சொல்லாத. அவ உயிரோட தான் இருக்கா.
என்னங்க என்னங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏங்க என்னங்க, படுங்க படுங்க நீங்க. என்னங்க நீங்க படுங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன். அவளுக்கும் நமக்கும் எந்த உறவும் இல்ல. அவ செத்துட்டாங்க. அவள நினைச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்க. ஆஸ்பத்திரிக்கு போலாம், கிளம்புங்க.
என்ன விஷயம் சொல்லுடா.
என்னடா என்கிட்ட பெங்களூர்லேருந்து ஷிஃப்ட் ஆக போறேன்னு சொல்லவே இல்லை.
அது இல்லடா, திடீர்னு இங்க சென்னையில புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கான வேலை ஸ்டார்ட் ஆகுது.
ம்,
அதுக்கு நான் தான் சரியா இருப்பேன்னு கம்பெனில இருந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கு முடிகிற வரைக்கும் இனிமே இங்க தான்.
<laughs> என்னடா புதுசு புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணி டெவலப் ஆகுறீங்க, வாழ்த்துக்கள்டா.
டேய், நாங்களாவது கஷ்டப்பட்டு நாங்களே டெவலப் ஆகணும். ஆனா உனக்கு ஏற்கனவே டெவலப் ஆன கம்பெனி கைக்கு வரப்போகுது. சரி சரி, பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டியா? என்ன சொல்றாரு உன் மாமனாரு?
அதை ஏன்டா கேக்குற? பொண்ணு பாக்குற கடைசி நேரத்துல எங்க அம்மா கிரைண்டர்ல தெரியாம கையை கொண்டு போய் விட்டாங்க. பொண்ணு பாக்குறதும் தள்ளி போச்சு.
அம்மாக்கு என்னடாச்சு?
அம்மாக்கு பெருசா ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்காங்க.
என்னடா இவ்வளோ சொல்லிப்பா சொல்ற? நீ சொல்ற மாடலேஷனை பார்த்தா உங்க அம்மாக்கு பெருசா ஆகலன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கு.
டேய், நீ வேற ஏன்டா ஏதேதோ சொல்லிட்டு இருக்க? எங்க அம்மாவுக்கு பவித்ரா பத்திரம் உண்மை தெரியுமோன்னு ரொம்ப சந்தேகமா இருக்குடா.
ஏன்டா அப்படி நினைக்கிற?
ம் என் அம்மா பவித்ரா ரொம்ப அக்கறையா பாத்துக்கிறாங்கடா. ஹெல்த் கஞ்சி அது இதுன்னு ஸ்பெஷலா ஏதேதோ செஞ்சு கொடுக்குறாங்கடா. அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புமான்னு சொன்னதுக்கு முடியவே முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்கடா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் பவித்ரா கர்ப்பமா இருக்கிறாங்கிறதும் நான் தான் அதுக்கு காரணங்கிறதும் அம்மாவுக்கு தெரியுமோன்னு டவுட்டா இருக்கு.
உங்க அம்மாக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட நேரடியா கேட்டிருப்பாங்களே, ஏன் கேட்கல?
அதுதான்டா எனக்கும் தெரியல.
பவித்ரா உங்ககிட்ட சபதம் போட்டப்போ நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொன்னதா தானே சொன்னேன். அப்ப அவ சொல்லாம வேற யாரும் உங்க அம்மாட்ட சொல்லியிருப்பா?
சந்துரு தான் ஃப்ரெண்டுன்னு வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கான். ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சு அவன் அம்மா கிட்ட சொல்லியிருப்பானோ?
சந்துருக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா நேரா வந்து உன் சட்டை தான் பிடிச்சிருப்பான். அதுவும் பவித்ரா அவன் ஃப்ரெண்டுங்கிறதுனால சும்மா இருக்க மாட்டான். உங்க அம்மாவையும் சும்மா இருக்க விட்டுருக்க மாட்டான். டேய், இவ்வளோ பெரிய விஷயம் யாருக்கு தெரிஞ்சாலும் அடுத்த நிமிஷமே பெருசா வெடிச்சிருக்கும். இப்போ வரைக்கும் அப்படி எதுவும் நடக்கலங்கும் போது நீயா கன்ஃபியூஸ் ஆயிக்காத, அப்புறம் மாட்டிப்ப. நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது. பவித்ரா கர்ப்பமா இருக்காங்கிறதோ இல்ல அதுக்கு காரணம் நீங்கிறதோ உங்க வீட்ல யாருக்கும் தெரியாது. அதான் உனக்கு இருக்கிற ஒரே ஹோப். அதை நீயே கெடுத்துக்காத.
நீ சொல்றதும் சரிதான். எங்க அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா பொண்ணு பார்க்குற அளவுக்குலாம் போயிருக்க மாட்டாங்க. நான் தான் தேவையில்லாம யோசிக்கிறேன்.
இப்ப புரிஞ்சதில்ல?
ஆனா இந்த பவித்ரா இம்சை தாங்க முடியலடா. ஏன் வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாடா. அவளை என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியலடா. ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு மச்சான்.
அந்த குழந்தைய அவளுக்கே தெரியாம கலைச்சிரு.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாண்டா, அது ஒண்ணுதான் பவித்ராட்ட இருந்து காப்பாத்தும். அந்த குழந்தை பவித்ரா வயித்துல இருக்கிறதா உனக்கு எதிரா இருக்கிற ஒரே சாட்சி. அதை கலைச்சிட்டா அந்த பவித்ரா கிட்ட உனக்கு எதிரா எதுவுமே இருக்காது. இந்த பிரச்சனையே முடிஞ்சிரும்.
என்ன யோசிக்கிற? இதை தவிர வேற ஆப்ஷனே கிடையாது.
ம், நீ என்ன ரொம்ப பயமுத்துறடா.
டேய், நான் பயமுறுத்தலடா, நடக்க போற உண்மையை சொன்னேன். வயத்துல இருக்கிற குழந்தைய ரொம்ப நாளைக்கு மறைச்சு வைக்க முடியாது. அது எப்படியும் வெளியே தெரிஞ்சே தீரும். அப்ப நீ மாட்டிப்ப. அப்படி மாட்டினா ஸ்வேதாவும் கிடையாது, ஐடி கம்பெனியும் கிடையாது, எல்லாம் சுவாகா.
இங்க பாருடா, அப்படிலாம் எதுவும் நடந்துடக்கூடாதுடா. நான் குழந்தைய கலைச்சிடுறேன். அண்ணா, பவித்ராக்கே தெரியாம எப்படிடா கலைக்கிறது?
டேய், இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லடா. ஈஸி மெத்தட்ஸ் இன்னும் நிறைய இருக்கு.
நீ சொல்ற மாதிரி செஞ்சு குழந்தைய கலைச்சிடுறேன்டா.
ஆல் the பெஸ்டா மச்சான்.
ஆ, அப்புறம் ஸ்வேதாவை மீட் பண்ணேன்டா. வெளியே அவுட்டிங் போலான்னு சொல்லியிருக்கா.
டேய், இது எப்படா? ஸ்வேதாவை எப்ப மீட் பண்ண?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்டா. பழகி பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லியிருக்கா.
ஒரு பக்கம் பவித்ரா குழந்தைய கலைக்கிறது, ஒரு பக்கம் ஸ்வேதாவை செட் பண்றதுன்னு இப்படி ஒரே சமயத்துல ரெண்டு மேட்ச் ஆடுறடா. கலக்குடா. ஆல் the பெஸ்டா. டேய் மச்சான், என்ன கனவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான்.
டேய், உன் கனவு தான் நினைவாக போகுதுல்ல, அப்புறம் என்ன? ஆல் the best, கங்க்ராட்ஸ்ரா.
டேய் சந்துரு, எங்கடா போயிருந்த?
மா,
இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா?
என்ன அதிசயமா இருக்கு, என்னெல்லாம் தேடுற?
என்னடா இப்படி சொல்ற? உன்னை எப்பவும் நான் தேடிட்டு தான் இருப்பேன். நீ வெளியில போனா அப்படியே விட்டுருவேனா?
அப்போ நானும் உன் ஃபேவரட் சன் தான்ல?
இதுல உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல, நான் கூட உன் பெரிய பையன் தான் ஃபேவரட்டோன்னு நினைச்சேன். சரி சொல்லுமா, என்ன விஷயமா தேடின?
ஆ, டேய், பவித்ரா வீடு எங்க இருக்கு?
ஆ, பவித்ரா வீடு சைதாப்பேட்டில் இருக்கு. ஏமா?
வா, நம்ம ரெண்டு பேரும் இப்போ உடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
மா என்னம்மா, பவித்ராவை திரும்ப அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் விட போறியா?
என்னடா இப்படி பேசுற?
இல்ல, சூர்யா ஏன்டா அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சண்டை போட்டான், அதனால தான் அந்த பொண்ணை நீ வீட்டில் விடணும்னு முடிவு பண்ணிட்டியோன்னு கேட்டேன்.
டேய், சூர்யா பேச்செல்லாம் இந்த விஷயத்துல கேட்டுட்டு இருப்பேனா?
ஆமா, பவித்ரா இங்க இருக்கிறத பத்தி நீ என்ன நினைக்கிற?
அம்மா, என்னம்மா இப்படி கேட்ட? பவித்ரா இந்த வீட்டில் தாம்மா இருக்கணும். அப்பதான் நீ அவ கூட க்ளோஸ் ஆக முடியும். அவ அவ இந்த நிலைமைக்கு ஆளானவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அவன் ஃபேமிலி யாருன்னு கண்டுபிடிச்சாதானே நீ அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முடியும்.
அவன் யாருன்னு தெரிஞ்சா நான் சேர்த்து வச்சிருவேன்னு உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கா?
என்னம்மா இப்படி கேட்ட? அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவனை கூட்டிட்டு வந்து கண்டிப்பா அவ கூட சேர்த்து வைப்பேம்மா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குமா?
சந்துரு, உன் அம்மா மேல உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ என் ரோல் மாடல்மா, என்னோட ஹீரோயின். நீ இப்படி சொல்லாமா?
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனலா பேசிட்டு இருக்கீங்க?
டேய், அம்மா பையனுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும், உனக்கு எதுக்கு அது? கிளம்பு.
டேய், முதல்ல எனக்கு அம்மா, அதுக்கப்புறம் தான் உனக்கு அம்மா. அதை முத தெரிஞ்சுக்கோ.
அதான் அதுக்கப்புறம் எனக்கு அம்மா ஆயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் எனக்கு மட்டும்தான் அம்மா. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
ம் ம் ஆமா, யாரையோ சேர்த்து வைப்பேன்னு பேசிட்டு இருந்தீங்களே, யாரு யாரை சேர்த்து வைக்க போறீங்க?
உன்னோட தாண்டா சேர்த்து வைக்கணும் பவித்ராவை.
ம், வெளியில இருந்து இதெல்லாம் ஒட்டு கேட்டிருக்க அப்படிதானே? சின்ன வயசுல இருந்து இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட மாறவே இல்லடா. எப்ப பார்த்தாலும் யாராவது உன்னை பத்தி பேசுவாங்களான்னு ஒட்டு கேட்கறது.
ஏய், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. யாரு யாரோட சேர்த்து வைக்க சொல்லிட்டு இருந்த?
ம், எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு பிரச்சனை, நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. அதான் அம்மா கிட்ட சொல்லி எங்களை சேர்த்து வைக்க சொல்லியிருக்கேன்.
ஓ, ஆனா அவனோட சேர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு இருந்தியே.
டேய், நொய் நொயின்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காதடா, உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அம்மா நீ பர்ஸ் எடு, கிளம்பலாம்.
யார யார் கூட சேர்த்து வச்சா நமக்கு என்ன? நம்ம வேலையை நாம பார்ப்போம். இந்த சிரப்பை மட்டும் அவளை குடிக்க வச்சுட்டா அவளை பத்தி வாழ்க்கையில இனிமே பயப்பட வேண்டியதே இல்லை.
அம்மா, திடீர்னு பவித்ரா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஏமா உனக்கு தோணுச்சு?
டேய், ஒரு பொண்ணை ஏன் பொறுப்புல கொண்டு வந்து விட்டுருக்க. நானும் அவளை நம்ம வீட்ல தங்க வச்சிருக்கேன். ஆ, சும்மா இல்ல, புள்ளத்தாச்சியா வேற இருக்கா. எனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அதனாலதான் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சு. உன்னையும் கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன்.
சரி ஓகே, இப்போ என்னதான் பிளானு? எதுக்கு அவங்க வீட்டுக்கு போறோம்?
என் கூட தானே வர, நீயும் பார்க்க தானே போற, அங்க வந்து தெரிஞ்சுக்கோ.
ம்,
ஹேய் பாருடா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ராணி அக்கா பத்தி இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன், அவங்களே கூப்பிடுறாங்க.
<laughs>
அக்கா, உங்களுக்கு ஆயுசு நூறுக்கா. இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே பண்ணிட்டீங்க.
அப்படியா? என்ன நீ நினைச்சியா?
ஆமாக்கா, இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே கூப்பிட்டீங்க.
ஆ,
ஒன்னும் இல்லக்கா, ஒரு முக்கியமான விஷயமா வெளியில போறேன். ஆ, உங்ககிட்ட சொல்லாமே போறேனேன்னு மனசுக்கு உறுத்தலா இருந்தது, அதான்.
என்கிட்ட பேசாம எங்க போற பொன்னி?
அக்கா, நம்ம சந்துருவையும் கூட்டிட்டு பவித்ரா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ம், என்ன விஷயம் பொன்னி?
ஆ, பவித்ராவோட அப்பா அம்மாவை பார்த்து பேசணும்னு தோணுச்சுக்கா, அதான்.
நல்ல விஷயம் தான் பொன்னி. பொண்ணு நம்ம வீட்ல இருக்கானா, அவ அம்மா அப்பா மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. சரி, நீ போயிட்டு வா.
ஆனா அக்கா வந்து
அட நீ போயிட்டு வா பொன்னி, மத்தது அப்புறம் பேசிக்கலாம். ஆ?
ம் சரிக்கா.
சரி சரி.
ஏமா நீ ராணி ஆண்டி கிட்ட பேசும்போது ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஆயிடுற. அன்பா, பணிவா, மரியாதையா. <laughs> ஒரு செகண்ட் என் காலேஜில் நான் என் ப்ரொஃபஸர் கிட்ட எப்படி இருப்பேனோ அதே மாதிரி இருந்துச்சு. ம், சந்தோஷமா இருக்கு. ஏமா உனக்கு ராணி ஆண்டினா அவ்வளோ பிடிக்குமா? அவ்வளோ மரியாதையா?
நம்ம மேல அக்கறையா எந்த சுயநலமும் இல்லாம நம்மள பத்தி யோசிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நாம இறுக்கி புடிச்சுக்கணும், விட்டுறக்கூடாது. அவங்கள ஒரு குரு மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி தான் ராணி அக்கா எனக்கும்.
உனக்கும் ராணி ஆண்டிக்கு நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குமா. வாமா ஆண்டி.
வாப்பா.
ஆ வாமா. அம்மா, இவங்க தான் பவித்ராவோட அம்மா.
வணக்கம்மா.
வணக்கங்க.
எங்க அம்மா பொன்னி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
தம்பி, பவித்ரா இங்க இல்லையேப்பா.
ம் ஆ தெரியும் ஆண்டி, அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருப்பீங்களே, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆ அங்கிள் இல்லையா?
ஐயோ ஆண்டி, ஏன் அழறீங்க?
என்னங்க இது? எதுக்கு அழறீங்க?
ஆண்டி என்ன ஆச்சு?
உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருந்தேங்க, ஆனா என்னால முடியல. அவ யாரையோ நம்பி மோசம் போயிட்டா தம்பி. வயித்துல புள்ளைய வாங்கிட்டு வந்து நிக்கிறா. யாருன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. சொல்லலனா வீட்ல இருக்காதன்னு சொன்னதும் எங்கேயோ கிளம்பி போயிட்டா தம்பி. எங்க போனானே தெரியல. எப்பவும் அவ நினைப்பா இருந்து அவருக்கு காலையில உடம்புக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேன்.
கடவுளே, நீங்க அழாதீங்க.
அழாம என்னம்மா பண்றது? அத மட்டும்தான் என்னால செய்ய முடியுது. அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவன் கலைச்சிடுன்னு சொல்லிட்டானா அவெல்லாம் நல்லா இருப்பானா? அவன் குடும்பம் விளங்குமா? விளங்கவே விளங்காது.
ஐயோ
அவன் அம்மாவும் அவனை வயித்துல சுமந்து தானே பெத்திருப்பா. இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு கை விட்டுட்டு போனவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான். வயிறு எரிஞ்சு சொல்றேன், இந்த பாவம் அவன் குடும்பத்தை சும்மாவே விடாது. கெட்டு சீரழிஞ்சு போவாங்க பாருங்க.
ஐயோ, அம்மா, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சாபம் விடாதீங்க. நல்லவங்க சாபம் பழிச்சிடும். அதுங்க ரெண்டும் சின்னஞ்சிறுசுங்க, நாளைக்கு ஒன்னா சேர்ந்து வாழ வேண்டியவங்க. உங்க சாபமே அவங்க வாழ்க்கையை நாசமாக்கிடக்கூடாது.
பாதிக்கட்டும். நாங்க எப்படி நிம்மதி இல்லாம தவிக்கிறோம்னு தெரியுமா உங்களுக்கு? வெளியில சொல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம முடியலம்மா.
உங்களை பார்த்ததும் என்ன மீறி சொல்லிட்டேம்மா, என்னால தாங்கிக்க முடியல. என் பொண்ணு தப்பு பண்றவ இல்லம்மா, அவள அவன் ஏமாத்திருக்கான். ஆனா அவன் தான் அப்படி சொல்றானா, இவளுக்கு எங்கம்மா போச்சு புத்தி? அவன் யாருன்னு அவங்க அப்பா அத்தனை வாட்டி கேக்குறாரு, சொல்லவே இல்ல. எங்களை விட அவனும் அவன் குடும்பமும் தான் அவளுக்கு முக்கியமா போச்சு இல்ல? எங்க குடும்பத்தையே செதைச்சிட்டா அம்மா.
இல்லம்மா, உங்க பொண்ணு குடும்பத்தெல்லாம் சிதைக்கல. ஒரு குடும்பம் சிதையாம அதை வாழ வச்சுக்கிட்டு இருக்கா.
இல்லம்மா, பெத்த வயிறு எரியுது. எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டு அசிங்கப்படுத்திட்டு போனவ அவன் நல்லாவே இருக்க மாட்டான்.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் உங்க வாயால சொல்லாதீங்க. உங்க பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. உங்க பொண்ணு இப்படி ஆனதுக்கு என் பையன் தான்.
ஆ, என் பையன் சந்துரு தான் சொன்னா உங்க குடும்பம் இப்படி ஆயிடுச்சுன்னு. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அதானே நீ சொல்ல வந்த பொன்னி?